கன்னியாகுமரி வரைக்கும் அடிக்க வைக்கலாம். அவ்வளவு சம்பளம் அவர் வாங்கிட்டு இருக்கார். அவ்வளவு பெரிய பணக்காரரா இருக்கார். அவர் கூகுள் பிச்சை கூகுளுடைய தலைவர்னு அனௌன்ஸ் பண்ண பிறகு அவர் பள்ளிக்கூடத்தில் போய் பேட்டி எடுத்திருக்காங்க. சுந்தர் பிச்சைன்னு ஒரு பையன் படிச்சான். ஆமா படித்தேன், கொஞ்சம் அவரேஜா படிப்பேன், அப்படி ஒன்றும் பெரிய ஆள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் பள்ளியில் படிக்கும்போது பெரிய ஆள் ஆகவில்லை. நூலகங்களுக்கு போகிறார், நிறைய படிக்கிறார். கிரியேட்டிவிட்டி மைண்ட், அதான் தம்பி சொன்னாப்ல, நீங்க எவ்வளவுதான் அதிகமா படிச்சாலும் உங்களுக்குள்ள ஒரு கிரியேட்டிவிட்டி, சுய கற்றல் அப்படின்னு பேசுறாங்க. பெரிய பெரிய அறிவாளிகள், பெரிய பெரிய சிந்தனையாளர்கள், பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள் பேசுறாங்க. எவ்வளவுதான் நீங்க பாடத்தை மனப்பாடம் செய்வது மட்டுமல்ல, உங்களுக்குள்ள ஒரு சுய கற்றல் இருக்கணும். நீங்களா சில விஷயத்தை கண்டுபிடிக்கணும். நீங்களா சில விஷயங்களை நீ என்ன ஆகணும்னு நீ தான் முடிவு பண்ணணும். சச்சின் டெண்டுல்கர் வந்து 10ஆம் வகுப்புல ஃபெயில். அவர் சம்பாதிச்சது மும்பையில் ஒரு பெரிய பெரிய, அவங்க 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு வீட்டுல மும்பையில் அவர் குடியிருக்கிறார். பெரிய பெரிய ஆட்கள் தான் இங்க குடியிருப்பாங்க. அவருக்கு பள்ளி உதவல. கர்ம வீர காமராஜர், கல்வி கண் திறந்த காமராஜர், அவர் பள்ளியில படிக்கல பெருசா. கி ராஜநாராயணன் ஒரு கவிதை சொல்வார், நான் மழைக்கு கூட பள்ளியில் ஒதுங்கவில்லை, ஒரே ஒரு நாள் பள்ளியில் மழைக்காக ஒதுங்கினேன், அப்போதும் நான் பள்ளிக்கூடத்தை பார்க்கவில்லை, மழையை பார்த்து கொண்டிருந்தேன். பெர்னாட் ஷா, யார் அந்த பெர்னாட் ஷா? நோபல் பரிசு பெற்றவர் பெர்னாட் ஷா. அவர் சொன்னார் இல்லையா, வெடிகுண்டு ஒரு முறைதான் வெடிக்கும், புத்தகங்கள் புரட்டும் போது வெடிக்கும் சொன்ன பெர்னாட் ஷா நோபல் பரிசு பெற்றவர். 6ஆம் வகுப்பை விட்டு பள்ளியை விட்டு வெளியே சென்றவர். இப்படி ஓராயிரம் பேரை என்னால் சொல்ல முடியும். இவர்களெல்லாம் பள்ளிக்கு வெளியே சாதித்தவர்கள். இந்த உலகத்திலிருந்து நூலகங்களுக்கு சென்று அந்த தங்கை சொன்னது போல அணுவ அறிவை பெற்று நிறைய நூல்களை படித்து தானாக சுயமாக சிந்தித்து முன்னேறி பெரியவர்களானவர்கள். அப்ப மாணவனின் முன்னேற்றத்திற்கு புறச்சூழல் தான் காரணம்னு சொல்லிடலாமா? சொல்லிடலாமா? அப்படி சொல்லிட முடியாது. அன்னசத்திரம் 1000 வெட்டல், ஆலயம் 10,000 வெற்றல், பின்னலுள்ள தர்மங்கள் எல்லாம் ஓங்கி இருத்தல், அன்னையாவிலும் புண்ணியங்கோடி ஆங்கொரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னா மகாகவி பாரதி. பள்ளியிலா ஊரை களர் நிலம் என்போம்னா, பள்ளிக்கூடங்கள் தான் ஆயிரம் ஆயிரம் மாணவர்களை உருவாக்கக்கூடிய. இன்னைக்கு வீட்டு சூழல் ஓப்பாய், புறச்சூழல் இல்லை. வெளியில தண்ணி அடிக்கிறாங்க, எங்க போனாலும் டாஸ்மார்க் இத்தனாயிரம் கோடி. ரொம்ப சம்பவங்கள், மோசமான சம்பவங்கள் நிகழ்ந்தது. ஒரு பாதுகாப்பு இல்லை, இன்செக்யூர்டு ஃபீலிங் ஏற்படுகிறது. ஒரு பள்ளியில தான் ஒரு என்சிசி, ஒரு என்எஸ்எஸ், ஒரு ஸ்கவுட், ஒரு கைடு என்று பல தரமான எக்ஸ்ட்ரா கிளப் ஆக்டிவிட்டிஸ் கொடுக்குறாங்க. ஒரு கணினியை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. ஒரு தலைமை பண்பு, லீடர்ஷிப் குவாலிட்டி. அவர் பாட்டெல்லாம் பாடினாரே, நாங்க படிக்கும் போதே ஒரு சில ரைம்ஸ் இருக்கும். Twinkle twinkle little star, up I wonder what you are, up above the world so high, like a diamond in the sky. அந்த பாட்டை வந்து பழைய கவுண்டமணி பாடினா எப்படி இருக்குங்க?
அது இன்னொரு நாளைக்கு பார்த்துக்குவோம். அப்ப எளிமையான முறையில் சொல்லிக் கொடுக்கிறது, மாணவனுடைய வளர்ச்சியில் மேம்படுத்துவது. பள்ளிக்கூடத்துக்கு 1000 பங்கு இருக்கு. உங்க சொன்னது போல 4 வகுப்பறை மட்டுமல்ல, எழுத்தறிவித்தவன் இறைவனாவான்னு சொன்னாங்க. அது அடுத்த மேடையில கவுண்டமணி பத்தி பேசுவான், இப்ப நேரம் இல்லை. நான் இந்த பள்ளி தான் நமக்கு ஆயிரம் ஆயிரம் வாசல்களை திறந்து விடுகிறது. ஒரே ஒரு செய்தி மட்டும் நான் சொல்லி இங்கு நிறைவு செய்ய போறேன். ஹெலன் கெல்லர் அப்படின்னு ஒரு அம்மாவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹெலன் கெல்லர் என்பவர் அமெரிக்காவில் பிறந்த ஒரு பெண்மணி. ஹெலன், ஆமா, எங்க ஊர் பொம்பளையே தெரியல, இவர் ஒரு அமெரிக்கா பொம்பளை கேட்கிறாங்க. அந்த ஹெலன் கெல்லர் என்ற அம்மையாவிற்கு பிற கண்ணு தெரியாது,
டேய் ஆஃப் பண்ணிடவா?
காது கேட்காது, வாய் பேச முடியாது.
டேய் திவாரு, ஆஃப் பண்ணிடவா? ஆஃப் பண்ணிடவா?
யோசிச்சு பாருங்க, ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தாலே நீங்க கஷ்டம். கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது, வாயும் பேச முடியாத அந்த பெண்மணி ஹெலன் கெல்லர் அம்மையார் யோசிச்சு பாருங்க, அவங்க பள்ளிக்கூடத்துல எந்த பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்கலாம்னு யோசிச்ச பொழுது யார் இவர்களுக்கு ஆசிரியராக இருக்குன்னு சொல்லும் பொழுது ஆனி செல்வன் ஒரு அம்மா, நான் இந்த பிள்ளையை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி 49 ஆண்டுகள் கூடவே இருந்து ஒரு தண்ணீர்னா என்ன, ஒரு அருவி நீர்வீழ்ச்சி கூட்டி போய் அந்த அருவி நீர்வீழ்ச்சியை தொட்டு காமிச்சு தண்ணீர் இப்படித்தான் இருக்கும், அவங்க முதுகுல அடிப்படை எழுத்துக்களை முதுகுல எழுத்துக்களை எழுத வச்சு உணர வச்சு சற்றேறக்குறைய 8 மொழி ஹெலன் கெல்லருக்கு தெரியும். 8 மொழியில் படிக்க வைத்து எல்லா விதமான உணர்வுகளையும் எல்லா விதமான உலகத்துடைய தத்துவங்களையும் கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து 49 ஆண்டுகள் அந்த ஹெலன் கெல்லர் கூட இருந்து அவர்கள் அவர்களை பெரிய அறிவாளியாக்கினார், உலக புகழ்பெற்ற பெண்மணியாக மாற்றினார் என்பது வரலாறு பதிவு செய்திருக்கிறது. எத்தனையோ விதமான கண் தெரியாதவர்கள் இன்றைக்கு அவர்கள் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். உடல் ஊனமுற்ற இப்ப கூட ஒரு ஜேஇ தேர்வு நடந்துச்சு இப்ப போன மாசம். அந்த ஜேஇ போன வாரம் என்னுடைய மகள் கூட அந்த ஜேஇ தேர்வு எழுதாங்க. அப்ப அங்க ஒரு மாற்றுத்திறனாளி இப்ப நம்ம ஆசிரியர் கூட்டு வந்து உள்ள அனுப்பி வச்சாங்க. உடல் குறைபாடு உள்ள மாணவர்கள், மனக்குறைபாடு உள்ள மாணவர்கள், எத்தனையோ பிள்ளைகளுக்கு பேரண்ட்ஸ் சரியில்லை, எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு டிப்ரெஷன்கள், அத்தனையும் அந்த ஆசிரியர்கிட்ட சொல்லி அவங்கள வாழ்க்கையில முன்னேற்றி படிக்க வச்சு அழகு பார்க்கிற எத்தனையோ ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறாங்க. அந்த அமெரிக்காவில் அலாபா என்ற ஊரில் இருந்த ஹெலன் கெல்லர் அம்மையார் தன்னுடைய பேச்சாற்றல் மூலம், தன்னுடைய எழுத்தாற்றல் மூலம் 10 நூல்களை எழுதி அந்த நூல்கள் மூலம் 1.5 கோடி ரூபாய் சம்பாதித்திருக்கிறார் ஹெலன் கெல்லர் அம்மையார். அந்த 1.5 கோடி ரூபாயும் தன்னை போலவே கண் தெரியாத, வாய் பேச முடியாத, காது கேளாத மாற்றுத்திறனாளி அமைப்புகளுக்கு நன்கொடையாய் கொடுத்தார் என்பது வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறது.
உடல் குறைபாடாகட்டும், மனது குறைபாடாகட்டும், குடும்பத்தில் ஏற்பட பிரச்சனையாகட்டும், இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஆசிரியராக சொன்னாங்க இல்லையா? ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து மாணவனுடைய பல்வேறு சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வைத்து அவனை படிக்க வைத்து அழகு பார்த்து மெச்சி மகிழ்ந்து உச்சி முகர்ந்து, என் மாணவன் இங்க இருக்கிறான், என் மாணவன் இத்தனை டாக்டரா இருக்கான், இத்தனை இதா இருக்கான்னு சொல்லி என் பெற்ற பிள்ளைகளை விட மற்ற பிள்ளைகளை குழந்தைகளாக பாய்க்கும் ஆசிரியருடைய நிழலுக்கு கீழ் இருக்கும் போதுதான் பள்ளிக்கூடம் அங்கே முக்கியமானதாகப்படுகிறது. அப்படி உங்கள் அரசு பள்ளியில் படித்த 3 பேர் இருக்கிறார்கள். அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவரை பற்றி 4 நாள் பேசலாம், அவ்வளவு செய்தி இருக்கு. ஒரு பறவை எப்படி பறக்கும் என்று கேட்ட பொழுது அவருடைய கணித ஆசிரியர் அந்த ராமேஸ்வரம் என்று ஊடக வெளிச்சம் ஓங்கி ஒழிக்காத அந்த ராமேஸ்வரத்தின் கடற்கரையில் அமர்ந்து கொண்டு பறவை இப்படித்தான் பறக்கும் என்று சொல்லி பின்னாலே ஒரு ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் படிப்பதற்கு காரணமாக இருந்தது ராமேஸ்வரத்தில் உள்ள அரசு பள்ளி. ஒரு அரசு பள்ளியில் படித்த அப்துல் கலாம் தான் நாட்டுடைய மிகப்பெரிய ஜனாதிபதியானார் ஆனார் என்பது வரலாறு. அப்படி அவர் மிகப்பெரிய பதவி ஏற்பதற்கு ஊன்றுகோலாக இருந்தது அரசு பள்ளி என்பதை மறந்துவிடக்கூடாது. இஸ்ரோ என்று சொல்லக்கூடிய அந்த விண்வெளி ஏவுகலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தவர் முருகன் ஒருத்தவர், நாகர்கோவில் பிறந்த தமிழன். அவங்க ஊர் பக்கத்தில் ஒரு பெரிய ஆறு ஓடும், அந்த ஆறை தாண்டி தான் அரசு பள்ளிக்கு போகணும். தன் தந்தை தோளில் சுமந்த அந்த நாகர்கோவில் சேர்ந்த முருகனை அந்த அரசு பள்ளியில் படிக்க வைத்து பின்னால் ஒரு இஸ்ரோ விஞ்ஞானி ஆனான்னு சொன்னார். அதற்காண்டி விதை எங்கே நடப்பட்டதுன்னு சொன்னால் அந்த பள்ளியில் நடப்பட்டது. மயில்சாமி அண்ணாதுரை பெயர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சந்திராயன் என்ற விண்வெளிக்கு நிலாவிற்கு ஹீலியம் 3 என்ற வாயு இருக்கிறதா என்று அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஜப்பானும் முயற்சி காலத்தில் எவனுமே யோசிக்காத பொழுது நிலாவிற்கு சந்திராயனை அனுப்பி அழகு பார்த்தவன் மயில்சாமி அண்ணாதுரை. அந்த மயில்சாமி அண்ணாதுரை என்பவன் அரசு பள்ளியில் படித்தவன் என்பது வரலாறு. அவர் படித்தது வேற, அவர் இயற்பியல் மேலே நாட்டம் இல்லை. அவர் ஆசிரியர் தான் அவரை இயற்பியலை படிக்க சொல்லி இந்த இன்ஜினியரிங் படிப்பு சேரணும், இந்த மாதிரிலாம் வரணும் என்று அவனுக்குள் எண்ணத்தை விதைத்தவர் அவர். ஒரே ஒரு செய்தி, இறுதியான செய்தி. உசேன் போல்ட், அந்த பேரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியுமா? உசேன் போல்ட் தெரியுமா? இந்த உசேன் போல்ட் வந்து ஒரு நாள் சாப்பாடை வச்சுக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஓட்டப்பந்தயத்தில் சிறப்பாக ஓட்டப்படுறவங்களுக்கு அந்த ஆசிரியர் வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த பயிற்சி கொடுக்கறதுல யாருமே நல்லாவே ஓட மாட்டேங்கிறாங்க. இந்த உசேன் போல்ட் பையன் தூக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு நாய் வந்து விரட்டுது. விரட்டி அவர் வச்சிருக்க சாப்பாடு பையன் தூக்கிட்டு போயிருது. 2 நாளா சாப்பிடல, இன்னைக்கு தான் சாப்பாடு கிடைச்சிருக்கு. அந்த ரொம்ப வறுமையான ஊரு ஜமைக்கா, ஆப்பிரிக்கா கண்டத்துல ஜமைக்கான ஒரு நாடு, ஊடக வெளிச்சம் ஓங்கி ஒழிக்காத ஒரு குக்கிராமம். இந்த சாப்பாடை நாய் தூக்கணும்னே இவர் ஓடுறாரு.
இந்த பக்கம் ஒரு பிராக்டிஸ் போயிட்டு இருக்கு, இவர் ட்ரைனிங் கொடுத்துருக்காரு, எவனுமே சரியா ஓட மாட்டேங்கிறான். இந்த நாயை விரட்டி போறாரு. நாய் 4 கால் பாய்ச்சல்ல ஓடுது, ஒரு 2 கால் காய்ச்சல் போய் கடைசியில ஜெயிச்சு நாயை ஒரு அடியை போட்டு சாப்பாடை புடுங்கிட்டார். இங்க இருந்து வாயில விசில் வச்சுட்டு பாக்குற அந்த பிடி வாத்தியாரு, பாடுறான் இவங்கெல்லாம் வருஷம் பூரா ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஓட மாட்டேன், யாரா இந்த ஓட்ட ஓடுறான், அவனை கூப்பிட்டு வந்து தம்பி இங்க வாப்பா, நீ ஒலிம்பிக்கில் நீ போலாம்ப்பா, உனக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறான்ப்பா, இதில் சேருப்பான்னாரு. சார் எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை சார், நான் பேஸ்கெட் பால் பிளேயர், அதான் சார் விருப்பம், என் சாப்பாடை நாய் திறந்து போச்சு சார், அதுதான் சார் ஓடுனேன், நான் ஓட்டத்துக்காண்டி ஓடல சார். டேய் நான் உனக்கு டெய்லி சாப்பாடத்தை ஓடுறேன், அப்போனா ஓடுறேன் சார் அப்படின்னு இருக்கான். அப்போ டேய் பேஸ்கெட் பால் வந்து அப்போ ஒலிம்பிக்கில் சேர்க்கல, இப்போ சேர்த்துட்டாங்க, நீ இதில் சேர்ந்தேன்னு சொன்னால் நம்ம நாட்டுக்கு நிறையா பணம் கிடைக்கும், உங்கள் ஊரில் உள்ள மக்களுக்கெல்லாம் உதவி செய்யலாம் அப்படின்னு அந்த ஆசிரியர் அவனை மோட்டிவேட் பண்ணுறார். அவன் மோட்டிவேட் பண்ண பிறகு அவன் களத்தில் இறங்கி ஓட்டப்பந்தயம் பயிற்சி எடுக்கிறான், ஓடுகிறான், ஜெயிக்கிறான். அதெல்லாம் மட்டும் இருந்தால் வரலாறு இல்லை. உசைன் போல்ட் 8 முறை தங்கம் உலக ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வென்றான் என்பது வரலாறு. அவன் வைத்து புல்லட்டை போல இடி மின்னலை போல ஓடக்கூடியவன் 10 செகண்டில் 100 மீட்டரை கடக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவன் என்பது வரலாறு. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒலிம்பிக் வீரனை உருவாக்கியது அவனுக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியர் என்று சொன்னால் அது மிகையில்லை. அவன் தயாரானது அந்த பள்ளிக்கூடத்தில் தான். இப்படி ஆயிரம் ஆயிரம் கனவுகளை, ஆயிரம் ஆயிரம் சிந்தனைகளை, ஆயிரம் ஆயிரம் உயரங்களை, உங்களுடைய சுய முன்னேற்றங்களை எல்லாம் உருவாக்குவது பள்ளிச்சூழல் தான். வெளிச்சூழல் அவ்வளவு உகப்பானதாக இல்லை, பாதுகாப்பதானது இல்லை. இங்கே பாதுகாப்பும் இருக்கிறது, கனிவும் இருக்கிறது, கண்டிப்பும் இருக்கிறது. முன்னேற வேண்டும் என்ற சிந்தனை தூண்டுகிற தூண்டுகோல் இருந்தால்தான் வாழ்க்கை முன்னேற வேண்டும். அப்படி தூண்டுகோலாக இங்கு ஆசி இருக்கிறார்கள். எனவே மாணவர்கள் முன்னேற்றத்தில் பெரிதும் பெரிதும் இருக்கக்கூடியது புறச்சூழலை விட ஒருபடி பள்ளிச்சூழலே என்று சொல்லி வாய்ப்பளித்தோருக்கும் வாய்மொழி கேட்டோருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த அத்துணை ஆசிரியர்.